அனைவருக்கும் வணக்கம். நாம் வெறும் வயிற்றுல நெய்யை ஒரு டீஸ்பூன் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகளை பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோங்க. நாம் அனைவரும் காலையில் எழுந்தவுடன் டீயையும் அப்புறம் காஃபியும் குடிப்பது தான் அன்றாட வாழ்க்கையில் நடக்கும் செயலாகும். மாறாக டீக்கு பதிலாக நெய்யை சாப்பிட்டு வந்தீங்கன்னா எந்த மாதிரியான நன்மையை கிடைக்கும் என்பதை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். நாம் தினமும் காலையில் ஒரு டீஸ்பூன் நெய்யை சாப்பிடுவதால் உடலில் உள்ள மெட்டாபாலிசத்தை தூண்டி உடல் எடையை குறைக்க உதவுதுங்க. நெய்யில் புற்றுநோய் செல்களை அழிக்கும் உட்பொருட்கள் இருப்பதால் புற்றுநோய் வராமலும் தடுக்கலாம். தினமும் காலை வேளையில நெய்யை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் தலைமுடி உதிர்வை கட்டுப்படுத்தி ஆரோக்கியமான முடி வளருங்க. நெய்யை சாப்பிடுவதால் நம் உடலில் உள்ள செல்கள் புத்துணர்ச்சி பெற்று உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நெய்யில ஒமேகா த்ரீ என்ற கொழுப்பு அமிலம் இருப்பதால் அது எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி ஆஸ்டியோபோரோசிஸ் வராமல் தடுக்குதுங்க. நமது சருமம் வறட்சி அடைவதை தடுத்து சருமத்தை மென்மையாய் ஆக்கிறது. மேலும் சோரியாசிஸ் போன்ற சரும பிரச்சனையும் வராம தடுக்குதுங்க. மூட்டு இணைப்புகள் மற்றும் திசுக்கள் தொய்வடைவதை தடுத்து மூட்டு வலி பிரச்சனை வராமலும் தடுக்குதுங்க. அதனால இனிமே நீங்க காலையில டீ காஃபி குடிக்கிறத நிறுத்திட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் நெய்யை சாப்பிடுவதால் அனைத்து விதமான நன்மைகளையும் பெற முடியுங்க. நமது உடலை நாம ஆரோக்கியமா வைத்து கொள்ள முடியும். நண்பர்களே, இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.